வணக்கம் Lanka four ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு செய்தியோடு இணைந்திருக்கின்றோம். இந்த செய்தி சிறிய சர்ச்சையான செய்தியாக இருக்கிறது. முன்னாள் பிரதேச சபை ஒரு உறுப்பினர் ஜீவன் என்பவர் தன்னுடைய முகநூலிலே பதிவு செய்த செய்தியாக இருக்கிறது. அதாவது இப்பொழுது இருக்கின்ற பிரதமர் தன்னுடைய கணவனையும் குடும்பத்தையும் மறைத்து புகைப்படங்களை காட்டுவதில்லை என்றும், அனுரா அவர்கள் தன்னுடைய மனைவி பிள்ளைகள் பிள்ளையினுடைய புகைப்படத்தை காட்டுவதில்லை என்றும் ஒரு சர்ச்சையான செய்தியை பதிவிட்டிருக்கிறார். முதலிலே அவர் புரிந்து கொள்ள வேண்டும், அவர் செய்தது சரியான விடயத்தை செய்திருக்கிறார். தான் வேறு, குடும்பம் வேறு, அரசாங்கம் வேறு, குடும்பம் வேறு என்று பிரித்து வைத்திருக்கிறார். குடும்பத்தை அரசாங்கத்துக்குள் கொண்டு வந்து திணிக்க மற்ற தமிழ் அரசியல்வாதிகள் போலவோ மற்றும் சிங்கள அரசியல்வாதி போலவோ போலவோ இல்லாமல் பகிரங்கமாக தன்னுடைய குடும்பத்தினர் படத்தை பகிராமல் விடுவது ஒரு நல்ல பழக்கமாக இருக்கிறது. அதாவது முகநூலிலோ பொதுவெளி தளங்களிலே பலர் தங்களுடைய படத்தையே பகிராமல் லோகோக்களையோ அல்லது அதற்கான குறிகளையோ போட்டு வருகிறார்களே தவிர யார் என்பது முழுமையாக தெரியும். இருந்தாலும் கூட தங்களுடைய புகைப்படத்தையோ அல்லது குடும்பத்தினுடைய புகைப்படத்தையோ பகிராமல் விடுவது ஒரு நல்ல ஒரு பழக்கமாக இருக்கிறது. உண்மையிலேயே இந்த ஜனாதிபதியும் பிரதமரும் இந்த நாட்டுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக அதை செய்திருக்கிறார்கள் என்பதை நாங்கள் பாராட்ட வேண்டும். அதை விட்டுவிட்டு நாங்கள் விடிந்தால் பல்லு விளக்கும் பொழுது ஒரு புகைப்படம், நாங்கள் கழிவறைக்கு போகும் முன் ஒரு புகைப்படம், போய் வந்ததன் பின்பாடு போகும் சாப்பிடும் போது ஒரு புகைப்படம், பல நண்பர்களை இழுத்து பிடித்து ஒரு புகைப்படம், இப்படி நாங்கள் செல்வி எடுத்து போடுகின்ற பழக்கம் இருக்கின்ற இவர்களுக்கு கட்டாயம் கடுப்பாகத்தான் இருக்கும் என்று நினைக்கின்றேன். தயவு செய்து இந்த நல்ல பழக்கத்தை இலங்கை மக்கள் ஒழுகுகின்ற அளவிற்கு அவர்கள் தாங்கள் எடுத்துக்காட்டாக இருப்பதை பாராட்ட வேண்டும். பலர் பாராட்டுகிறார்கள். முதலே முக நூல்களிலே போய் பாருங்கள், பலர் தங்களுடைய புகைப்படங்களையோ அல்லது குடும்பத்தினுடைய புகைப்படங்களையோ போடுவதில்லை. தங்களுடைய வியாபாரமோ அல்லது தங்களுடைய தொழில்களோ இடுகிறார்கள், தங்களுடைய கலைகளை பரப்புகிறார்கள். ஆனால் இந்த புகைப்படம், குடும்பத்தின் புகைப்படத்தை அரசாங்கம் எடுத்து போடாமல் தங்களுடைய அரசாங்கத்தை பிறம்பு பெரும்பாகவும் தங்களுடைய பிரத்யேகமாக குடும்பம் பெரும்பாகவும் பார்த்து எடுத்துக்காட்டாக இருக்கின்ற பிரதமரையும் ஜனாதிபதியும் Lanka four ஊடகம் வாழ்த்துகிறது. மன்னிக்க வேண்டும் ஜீவன் அவர்களை. தொடர்ந்தும் இப்படியான செய்திகளோடு இணைந்திருங்கள் Lanka four ஊடகம்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.